ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நல்லது நினை, நல்லதே நடக்கும். பாபா தினமும் மசூதியில் அமர்ந்து கொண்டு பக்தர்கள் அனைவருக்கும் சத்சங்கம் செய்வது வழக்கம். அன்றும் இதேபோல் சத்சங்கம் தொடங்கியது. அப்போது பக்தர் ஒருவர் பாபாவிடம் ஒரு சந்தேகத்தை கேட்கிறார். அதற்கு பாபா கூறிய இந்த கதையை நாம் அனைவரும் கேட்போம். இந்த கதை பாபா அந்த பக்தருக்கு மட்டும் சொல்லியது அல்ல, நமக்கும் சேர்த்துதான். பாபா கூறிய இந்த கதையை கடைசி வரை தவறாமல் கேளுங்கள். நமக்கும் புண்ணியம் கிடைக்கட்டும், பாபாவின் ஆசியும் கிடைக்கட்டும். அந்த பக்தர் கேட்ட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பாபா சொல்லத் தொடங்கினார். விஷ்ணு பக்தன் ஒருவன் தனது பூலோக வாழ்வை முடித்துக்கொண்டு வைகுண்டம் சென்றான். விஷ்ணு அவனுடைய பூலோக வாழ்க்கையில் செய்த நன்மையை பாராட்டி, நீ செய்த நன்மைகளால் உனக்கு வைகுண்ட வாழ்வு கிடைத்திருக்கிறது, இதற்கு நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்றார். அந்த பக்தன் விஷ்ணுவிடம், இறைவனே, எனக்கு பூலோகத்தில் பல கேள்விகளுக்கு விடை கிடைத்தாலும் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் விடை தெரியாமல் என் மனம் சிறு குறைபாட்டுடன் இருக்கிறது. அந்த குறையை நீங்கள் போக்கி உதவ வேண்டும் என்றான். அவனுடைய மனக்குறையை விஷ்ணு அறிந்த போதிலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், அப்படியா, வைகுண்ட வாழ்வை பெற்ற உனக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாதே, உன் மனக்குறையை சொல், அந்த குறையை உடனே தீர்த்து வைக்கிறேன் என்றார். இறைவனே, நான் பூலோகத்தில் இருந்த பொழுது மக்களிடம் நீ பெரியவனா நான் பெரியவனா என்கிற நிலையே அதிகமாக இருந்தது. இந்த கேள்வியால் அவர்களுக்கிடையே மோதல்கள் கூட தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தன. இன்னும் அப்படித்தான் இருக்கிறது. பூலோகத்தில் கடல், மலை என்று பெரிது பெரிதாக எத்தனையோ இருந்த போதிலும் இந்த மக்கள் தாங்களே பெரியவர்கள் என்று போற்றிக் கொள்கிறார்களே, தாங்கள்தான் உண்மையை சொல்ல வேண்டும். பூலோகத்தில் உயர்ந்தவர் யார் என்றான். விஷ்ணு சிரித்தபடி, நீ சொல்வது உண்மை, கடலும் மலையும் தான் பெரியவை என்றார். அந்த பக்தன், நீங்கள் சொல்வது சரி என்றாலும் குரு முனிவரான அகத்தியர் கடலையே வாரி குடித்து விட்டார். கிரஞ்ச மலையையே முருகன் தகர்த்து எறிந்து விட்டார். பூலோகத்தில் நடந்த இந்த செயல்களை பார்க்கும்போது அவைகளையும் பெரியவை என்று ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றான்.
உடனே விஷ்ணு கேட்கிறார், அப்படியானால் நீ யார் பெரியவர் என்று நினைக்கிறாய்? அதற்கு பக்தர் கூறுகிறார், பூலோகத்தை பொறுத்தவரை இறைவனாகிய தாங்களே பெரியவர். உடனே விஷ்ணு மறுக்கிறார், இல்லை இல்லை, உன்னுடைய கருத்தில் உண்மையில்லை. பக்தர் விஷ்ணுவிடம் சொல்கிறார், தாங்கள் வாமன அவதாரம் எடுத்தபோது பூலோகத்தை தங்களுடைய சிறு பாதத்தால் ஒரே அடியில் அளந்து விட்டீர்கள். விண்ணையும் ஒரே அடியில் அளந்து விட்டீர்கள். எனவே நீங்கள்தான் பெரியவர். அதற்கு விஷ்ணு சொல்கிறார், உலகில் பெரியவர்கள் என்று போற்றக்கூடியவர்கள் பலர் இருக்கின்றனர். அவர்கள் யார் தெரியுமா? உன்னை போன்ற பக்தர்கள்தான். உலகில் யார் மிக உயர்ந்த பக்தி செலுத்துகிறார்களோ, என்ன நடந்தாலும் கடவுளே கதி என்று இருக்கிறார்களோ, எவ்வளவு சோகம் ஏற்பட்டாலும் என்னால் வந்தது என்று நினைக்கிறார்களோ அவரே உயர்ந்தவர். உடனே பக்தர் கேட்கிறார், உங்களை வணங்கக்கூடிய பக்தர்கள்தான் பெரியவர்கள் என்று எப்படி ஏற்றுக்கொள்வது? உடனே விஷ்ணு அங்கிருந்த தேவலோக கண்ணாடியை எடுத்து வர சொன்னார். அந்த கண்ணாடியில் உன் மார்பு பகுதியை பார் என்றார் விஷ்ணு. அந்த கண்ணாடிக்குள் தெரிந்த அவனது மார்புக்குள் விஷ்ணுவின் உருவம் சிறிய அளவில் தெரிந்தது. விஷ்ணு, கண்ணாடியில் பார்த்தாயா? உலகையே ஒரு அடியில் அளந்த என்னை உன் இதயத்திற்குள் சிறியதாக அடைத்து கொண்டு விட்டாய். அப்புறம் எப்படி நான் பெரியவராக இருக்க முடியும்? எனவே நீதான் உலகின் மிக பெரியவன். உன்னை போன்ற பக்தர்கள்தான் மிக பெரியவர்கள் என்றார் விஷ்ணு. விஷ்ணுவின் பதிலை கேட்ட அந்த பக்தன் மகிழ்ந்து போனான். பக்தர்களை மகாவிஷ்ணு எவ்வாறு போற்றுகிறார் என்பதை இந்த கதையின் மூலம் பாபா நாம் அனைவருக்கும் வியாழக்கிழமை ஆசீர்வாதமாக இன்று இதை தெரியப்படுத்துகிறார். ஆகையால் அனைவரும் கிருஷ்ண பக்தி செய்து கிருஷ்ண தொண்டு செய்து பகவானுக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி பாபா இந்த கதையை முடித்து கொண்டார். அன்பு குழந்தையே, நம் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வெற்றிகள் நிலைத்து இருப்பதில்லை, அதேபோல் தோல்விகளும் அப்படியே நிலைத்து இருப்பதில்லை. வெற்றி என்றும் சந்தோஷம் தரும். ஆனால் அந்த சந்தோஷம் வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. அதே மாதிரி தோல்விகள் கஷ்டத்தை தரும், அதுவும் நிரந்தரமாக வாழ்வில் நிகழ்வது இல்லை. வெற்றியில் ஆணவத்தை காட்டாதே, அதேபோல் தோல்வியில் விரக்தியை காட்டாதே. ஏனென்றால் இரண்டுமே வாழ்க்கை அல்ல.
ஜெயிப்பவர்கள் தோற்பார்கள், அதேபோல் தோற்பவர்கள் ஜெயிப்பார்கள். இதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொள்கிறாய் என்பதுதான் உண்மையான வாழ்க்கை. அதன் வெற்றி பாதை உனக்கு தெரியும். பாதை தெரிந்தால்தான் சேரும் இடம் சரியாக அமையும். அதனால் உன் பாதைகளை சீராக்க முயற்சி செய். இன்று என் மேல் கோபம் கொண்டாய். நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்றால் அது நடக்காமல் போனதற்கு காரணம் அதைவிட நல்ல சூழ்நிலையில் இன்னும் நல்லது நடக்கும் என்பதால்தான். மேலும் உனக்குள்ள கேள்விக்கு விடையும் அளித்தேன். தேவையில்லாத விஷயங்களை எண்ணாதே. நான் இருக்கிறேன். உன்னை நல்வழியில் அழைத்து செல்வேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் குழந்தைகள் கோபித்து கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை கோபித்து கொள்ள மாட்டேன். அப்படி நான் கோபம் கொண்டாலும் என் பிள்ளையான உன்னை நல்வழிப்படுத்துவதற்கே என்பதை புரிந்து கொள். என்றும் துணையாய் இருந்து என் இதயத்தில் அரவணைத்து உன்னை காப்பேன். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் வந்து வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு துணையாகவும் வருவதும், உன் குரலுக்கு பதில் குரல் கொடுப்பதும் நானே. உன் வேண்டுதல்கள் தாமாக விரைவில் நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நான் செயல்படுவேன். இன்றும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் அன்பு பக்தனாகிய உன்னை நான் என்றும் எப்போதும் எந்த நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். இது என் சத்திய வாக்கு. ஜெய் சாய்ராம்.